tamilnadu மின்சார வாரியம் புதிய புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுட்டே இருக்காங்க. திமுக ஆட்சி அமைந்த ஆரம்பத்தில் சொன்னாங்க, இனி ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கரண்ட்டு பில் கட்ட வேணாம், மாதம் மாதம் கரண்ட்டு பில் கட்டுற மாதிரி இருக்கும், அதுக்கு நாங்கள் வழிமுறை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அதுக்கான வழிமுறைகள் பண்ணலை. பொதுமக்களும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் கரண்ட்டு பில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் யூனிட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஐநூறு யூனிட்டுக்கு மேலே ஓடுனா இவ்வளோ, ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே ஓடுனா இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லியெல்லாம் சொன்னாங்க. இப்போது tamilnadu மின்சார வாரியம் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, நாலாயிரம் ரூபா உங்களுக்கு கரண்ட்டு பில் வந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து நேரடியாக வந்து பணம் கட்டக்கூடாது, இபி ஆஃபீஸுக்கு நேரடியாக போய் பணம் கட்ட முடியாது. நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கரண்ட்டு பில் நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் நேரடியாக வந்து பணத்தை கட்டணும். அப்படி இல்லைன்னா ஜிபேயில் இல்லை செக்காவோ இல்லை டிடி எடுத்தோ அப்படி தான் நீங்கள் கட்ட முடியும். இல்லை ஜிபேயில் பண்ணலாம், இல்லை ஃபோன்பே பண்ணலாம், அப்படி தான் நீங்கள் பண்ணமே பண்ணணுமே தவிர நேரில் வந்து நீங்கள் கட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை tamilnadu மின்சார வாரியம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த தொகை நாலாயிரம்னு சொல்கிறாங்க. ஆனால் இனி வர மாதங்களில் அந்த தொகை கம்மியாகும்னு சொல்கிறாங்க. அதாவது மூணாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அப்படி ரெண்டாயிரரூவா கூட கொண்டு வருவோம். ரெண்டாயிரரூவாய்க்கு மேலே கரண்ட் பில் வந்தால் நீங்கள் நேரில் வந்து கட்ட முடியாது, நீங்கள் வந்து ஃபோன்பே, ஜிபே இல்லை செக்கு இல்லை டிடி அந்த மாதிரி தான் எடுத்து நீங்கள் கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த மாதத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்தால் கரண்ட்டு பில்லை நம்ம ஆன்லைன் வர்த்தகத்தில் தான் நம்ம கட்ட முடியும், பரிவர்த்தனத்தில். இல்லைன்னா நம்ம நேரில் போய் இபி பில்லு கட்ட முடியாது, நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே நமக்கு இபி பில் வந்தால்.